இன்றைய நாளில் வாழ்க்கை இருக்க எதற்கு போதை என்ற மைய சிந்தனையில் சிந்திப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். முதலில் போதை என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். போதை என்பது தன்னிலையை மறக்கச் செய்வது என்று சொல்லப்படுகின்றது. அல்லது மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு பரவச நிலையை நாம் தினமும் அடைவதற்காக நமது உள்ளத்தில் கொள்ளுகின்ற ஒரு விதமான ஆசையே போதை என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த போதையானது மனிதர்களுக்கு மனிதர் மாறுபட்டதாக, வேறுபட்டதாக இருக்கின்றது. சில மனிதர்களுக்கு சில எண்ணங்கள் போதை தரலாம். சில மனிதருக்கு சில செயல்கள் போதை தரலாம். சிந்தனைகளோ செயல்களோ எது எப்படி இருந்தாலும், தாங்கள் செய்வது ஒருவேளை தவறாக இருந்தாலும், இந்த போதைக்கு அடிமையானவர்கள் தாங்கள் செய்வது சரி என்ற எண்ணத்திலே அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். போதையை பற்றி நாம் சிந்தித்து பார்க்கின்ற வேளையில் போதையை 9 வகையாக நாம் பிரிக்கலாம். முதலாவதாக இணையதளம், இன்டர்நெட். இன்றைய நாளில், இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கின்ற வேளையில் சிறுவர் துவங்கி முதியவர் வரை தனது கரங்களில் இந்த அலைபேசியை வைத்துக் கொண்டு அதில் இருக்கின்ற இணையதளத்தில் பல்வேறு காரியங்களுக்கு அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இதில் என்ன பார்க்கின்றோம், என்ன விளையாடுகின்றோம், என்ன தேவைக்காக அதை பயன்படுத்துகின்றோம் என்பது மனிதர்களை பொறுத்தே அமைகின்றது. இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற வேளையிலே நுகர்வு கலாச்சாரம் அல்லது ஷாப்பிங் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு அமேசான், பிளிப்கார்ட் என்று சொல்லக்கூடிய பல்வேறு தளங்களில் புதிய புதிய பொருட்களை பதிவிடுவதை நாம் பார்க்கின்றோம். புதிய புதிய ஆடைகள், புதிய புதிய ஆபரணங்கள், பல்வேறு கருவிகளை நாம் பார்க்கின்றோம். பார்த்தவுடன் இந்த நுகர்வு கலாச்சாரத்தில் அடிமையாகி இந்த போதைக்குள் நாம் மதிமயங்கியவர்களாக இதையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மூன்றாவதாக பலவிதமான பல்வேறு வகையான உணவு வகைகள், போஜன பிரியர்கள் என்று கூறுவார்கள். பல்வேறு வகையான உணவுகளில் அதிகப்படியான நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இது மூன்றாவது வகையான போதையாக இருக்கின்றது.
நான்காவது நாம் பார்க்கின்ற வேளையிலே கஃபைன், காஃபி என்று சொல்லக்கூடிய அந்த திரவத்தில் இருக்கின்ற உப்பு சத்து. அன்றாட வாழ்வில் மனிதர்களை நாம் பல வேளைகளில் பார்த்திருப்போம். காலையில் எழுந்தவுடன் காஃபி அல்லது தேநீர் குடிக்காமல் எழும்பாத ஒரு சில மனிதர்கள் இருப்பதில்லை. இது ஒரு விதமான போதையாக இருக்கின்றது. அடுத்ததாக புகையிலை, அதன் பிறகு ஒரு சில போதைப் பொருட்கள், ஏழாவதாக செக்ஸ் என்று சொல்லக்கூடிய வார்த்தை நமக்கு நன்கு தெரியும். அதன் பிறகு சூதாட்டம். ஆக இந்த 8 விதங்களில் இருக்கின்ற இந்த போதைப் பொருட்களுக்கு மனிதர்களாகி நாம் இந்த 8இல் ஏதாவது ஒன்றிற்காவது அடிமைகளாக இருப்போம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த 8ற்கு அடுத்ததாக ஒன்று இருக்கின்றது. 8ற்கு மேல் எட்டாத ஒன்றாக மிக தூரத்தில் அதிகமான பாதிப்பிற்குள் மனிதர்களை உள்ளாக்குவது மது என்று சொல்லக்கூடிய 9வது வகையான போதை. இங்கே திருப்பலிக்கு வருவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பாக இந்த மதுவை பற்றி ஆராய்ந்து பார்ப்போம் என்று இணையதளத்தில் சென்று பார்த்தேன். இந்த மதுவின் குறைந்த விலை என்ன என்றால் 60 ரூபாய். இதே நேரத்தில் உலகிலே அதிகமான விலை கொண்ட மது என்ன, அதன் விலை என்ன என்று பார்க்கின்ற வேளையில் நீங்களும் போட்டு பார்க்கலாம், 51 கோடி ரூபாய். 51 கோடி ரூபாய் அளவிற்கு விலை மதிப்புள்ள மதுவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கை இருக்க எதற்கு போதை என்று சிந்தனையில் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்றாட வாழ்வில் இன்றைக்கு போதை எப்படி இருக்கின்றது? இந்த மதுவானது எப்படி இருக்கின்றது? மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் உடலுக்கும் உயிருக்கும் கேடு என்று பல இடங்களில் பார்க்கின்றோம். ஆனால் இன்றளவும் டாஸ்மாக்கில் நாம் பார்த்தோம் என்றால் அதன் வாசலில் மனிதர்கள் குறைந்த பாடில்லை. அந்த அளவிற்கு அலைமோதிக்கொண்டே கூட்டமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? நான் சென்னையில் குருமடத்தில் படித்துக் கொண்டிருந்த வேளையிலே மக்களின் குடியிருப்புகளுக்கு மத்தியில் எங்களது குருமடமானது அமைந்திருக்கின்றது. மக்களோடு அதிகமாக பழகுவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. அதிகப்படியான மதத்தில் இருக்கின்ற மனிதர்கள் சுற்றி இருக்கின்றார்கள். எனவே பல இறப்புகளை பார்ப்பதற்கு முடியும். ஒரு நாள் இறப்பு ஊர்வலத்தை பக்கத்தில் நின்று பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வேளையிலே இந்த மனிதர் எப்படி இறந்தார் என்று ஒரு கேள்வி என்னோடு இருந்த எனது நண்பரில் ஒருவர் கேட்க, அரை போதையில் தள்ளாடிய நிலையில் ஒருவர் வருகின்றார். அவர் கூறுகின்றார், இவன் குடித்து குடித்து இவனது குடலானது வெந்து இவன் செத்து விட்டான் என்று கூறுகின்றார். தானும் அதே நிலையில் குடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மறந்தவராக இவர் இருக்கின்றார். இன்றைக்கு மரண வீட்டில் நாம் பார்த்தோம் என்றால் ஒரு கூட்டம் இருக்கின்றது. மரண ஆட்டமும் கூத்தும் கும்மாளம் அடித்துக் கொண்டு ஒரு இளைஞர் கூட்டம் இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அத்தகைய அளவிற்கு இந்த போதையானது மனிதர்களை மயக்கி தன்னகத்தே வைத்திருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. WHO இந்த உலகத்திலே ஒவ்வொரு வருடமும் 33 லட்சம் மனிதர்கள் மதுவிற்கு அடிமைகளாகி இறக்கின்றார்கள் என்று சொல்கின்றது. 2022வது ஆண்டிலே ஒரு புள்ளி விவரம் இவ்வாறாக சொல்லுகின்றது. இந்த உலகத்தில் இருக்கின்ற சிறியவர் முதல் முதியவர் வரை ஒவ்வொரு வருடமும் 30 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் போதைக்கு அடிமைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று 2022வது ஆண்டிலே நடத்தப்பட்ட புள்ளி விவரம் சொல்லுகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த போதை சார்ந்த பொருட்கள் ஒவ்வொன்றும் மனிதர்களை சின்னா பின்னமாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே பல நபர்களும் இந்த போதையை பற்றி பல்வேறு கருத்துக்களை கூறுகின்றார்கள். இன்றைக்கு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், 7ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் எனது பள்ளியிலே குடிக்கின்ற மதுவை எடுத்துக்கொண்டு காண்பிக்கின்றான். 6ஆம் வகுப்பிலிருந்து படிக்கின்றவர்கள் எத்தனையோ விதமான இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இவர்கள் பயன்படுத்துவதோடு மட்டும் நின்று விடாமல் ஆசிரியர்களை எந்த அளவிற்கு மதிக்கிறார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு வீடியோக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆசிரியர்களை கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவது, ஆசிரியர்களை அடிக்கச் செல்வது, தகாத வார்த்தைகள் பேசுவது என்று இந்த போதைக்கு அடிமைகளாகிய மாணவர்கள் இன்றைக்கு தான் என்ன பேசுகின்றோம் என்று கூட தெரியாத அவல நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேசப்பிதா என்று சொல்லக்கூடிய காந்தி அவர்கள் இந்த போதையை பற்றி இவ்வாறாக கூறுகின்றார். போதை என்றால் என்ன என்று சொல்கின்ற வேளையில், இந்த உலகிலே தீமைகள் அனைத்தின் அடித்தளமும் ஆணிவேருமாக இந்த போதை இருக்கிறது என்று கூறுகின்றார். ஒருவேளை இந்த நாட்டிலே நான் ஒரு சர்வாதிகாரியாக பொறுப்பேற்றேன் என்றால், ஒரு மணி நேரம் வாய்ப்பு கிடைத்தது என்றால், நான் முதலில் போடுகின்ற கையெழுத்தானது போதைக்கு எதிரான ஒரு அரசாணைக்கு நான் கையெழுத்து போடுவேன் என்று கூறுகின்றார். ஏனென்றால் போதை மனிதர்களை அழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அவர் உணர்ந்தவராக இருக்கின்றார்.
போதை என்பது என்ன என்று இஸ்லாம் மதம் கூறுகிறது என்பதை பார்த்தோம் என்றால், போதை என்பது அனைத்து தீய சக்திகளின் தாயாக இருக்கிறது என்று இஸ்லாம் மதம் கூறுகின்றது. எதற்காக அனைத்து தீய சக்திகளின், அனைத்து போதைகளின் தாயாக இருக்கிறது என்று சொல்கிறது என்று பார்த்தோம் என்றால், ஒரு நிகழ்வை அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். ஒரு பெண்மணியானவள் ஒரு நம்பிக்கையாளரை தனது இல்லத்தில் அழைக்கின்றாள். இல்லத்தில் அழைத்து மூன்று காரியங்களை அவரிடத்தில் சொல்கின்றார். இந்த மூன்று காரியங்களை சொல்வதற்கு முன்பாக தனது இல்லத்தின் கதவுகளை அடைக்கின்றார். கதவுகளை அடைத்துவிட்டு மூன்று காரியங்களை சொல்லி, இந்த மூன்று காரியங்களில் ஏதேனும் ஒன்றை நீர் பின்பற்றினால், இந்த மூன்று காரியங்களில் ஏதேனும் ஒன்றை நீர் செய்தீர் என்றால் நான் எனது வீட்டின் கதவுகளை திறந்து விடுவேன், நீர் செல்லலாம் என்று சொல்லுகின்றார். இவ்வாறாக மூன்று காரியங்களை சொல்கின்றார். ஒன்று, தன்னோடு உறவு கொள்ள வேண்டும், என்னோடு நீர் விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். இரண்டாவதாக மது அருந்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். மூன்றாவதாக ஒரு குழந்தையை காண்பித்து இந்த குழந்தையை நீ கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். இந்த மூன்று காரியத்தில் நான் எதை எடுத்துக்கொள்வது என்று இந்த மனிதர் பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும், ஆனால் இப்படி செல்ல வேண்டும் என்றால் நான் இவற்றில் ஒன்றையேனும் செய்து காட்ட வேண்டும், செய்ய வேண்டும். இவற்றில் எதை நான் தேர்ந்து கொள்வது என்று அவர் யோசிக்கின்ற வேளையிலே, ஒருவேளை விபச்சாரம் செய்தால் மதத்திற்கு எதிரான ஒன்று, ஒருவேளை நான் இந்த குழந்தையை கொலை செய்தால் அதுவும் மிகப்பெரிய குற்றம், யாருக்கும் பாதிப்பு வர வேண்டாம், எனவே இந்த மதுவை நான் அறிந்து நான் இந்த வீட்டை விட்டு வெளியே செல்வேன் என்று சொல்லி அவர் அந்த மதுவை அருந்துகின்றார். இந்த மதுவை அருந்துகின்றார். அந்த போதையில் அவர் அந்த பெண்ணோடு உறவு கொள்ளுகின்றார். இந்த பெண்ணோடு உறவு கொள்ளுகின்ற வேளையிலே அந்த குழந்தை அதற்கு தடையாக இருக்கிறது, கத்துகின்றது, கூச்சலிடுகிறது என்று சொல்லி அந்த குழந்தையும் கொலை செய்து விடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய மதம் எதற்காக போதை என்பது அனைத்து தீய சக்திகளின் தாயாக இருக்கிறது என்று கூறுகிறது என்றால், இப்படித்தான் இந்த போதை, மது என்று சொல்லக்கூடிய போதை அனைத்தையும் அழிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்ததாக இருக்கின்றது. எனவே போதைகள் அனைத்தின் தாயாக இந்த மது இருக்கிறது என்று இஸ்லாமிய மதம் சொல்லுகின்றது. இவை அனைத்தும் இருக்க, இன்றைக்கு விவிலியம் நம்முடைய கிறிஸ்தவம் இந்த போதையை பற்றி என்ன சொல்கிறது என்பதை நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். விவிலியத்தில் இந்த போதையை பற்றி நாம் பார்க்கின்ற வேளையிலே, பாவத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அகன்ற பாதையாக இந்த போதை இருக்கிறது என்று விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, விவிலியத்திலே இந்த போதையானது ஒருவர் நீதிமானாக இருந்தாலும் அந்த நீதிமானை பாவத்தின் கரம் கொண்டு இழுத்து அதை பாவத்தின் படுகுழிக்குள் தள்ளுவதற்கு போதைக்கு சக்தி இருக்கிறது என்பதனை விவிலியம் சுட்டிக்காட்டுகின்றது. தொடக்க நூல் 9வது அதிகாரத்தில் பார்க்கின்றோம். இந்த உலகத்திலே 950 ஆண்டுகள் ஒரு மனிதர் வாழ்கின்றார்.
இந்த உலகத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு முன்பாக 350 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒருவர் வாழ்கின்றார். அவர்தான் நோவா. கடவுளுடைய பார்வையில் இவர் நேர்மையாளராக கருதப்படுகின்றார். கடவுளும் அழகாக சொல்கின்றார், எனது பார்வையில் நீரும் உனது குடும்பமும் நேர்மையானவராக இருக்கின்றீர், எனவே உம்மை நான் காப்பாற்றுவேன் என்று தந்தை இறைவன் சொல்கின்றார். எனவே நேர்மையாளராக இருக்கின்ற இந்த நோவாவுடைய வாழ்வில் என்ன நடக்கின்றது? 80 வருடங்களாக இவர் இறைவன் சுட்டிக்காட்டிய ஒரு பேழையை தனக்கென்று தனது குடும்பத்தாருக்கென்று 80 வருடங்களாக பொறுத்திருந்து பொறுமையோடு கடவுளுடைய கட்டளைக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி, அவருடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி 80 வருடங்களாக அந்த பேழையை கட்டி முடிக்கின்றார். அவ்வாறு கட்டி முடித்தவருடைய வாழ்வில் என்ன நடந்தது? இவருடைய வாழ்விலே இவருக்கு 3 பிள்ளைகள் பிறக்கின்றார்கள். ஒரு நாள் மது அருந்துகின்றார். இந்த மது அருந்துவதன் வழியாக தனது உடையானது விலகி அவமானத்திற்கு உள்ளாகி கிடக்கின்றார். மது அருந்துவது வரை நல்லவராக கருதப்பட்ட இவர் இந்த மதுவால் இவரது ஆடை விலகி அவர் அங்கே அவமானத்திற்கு உள்ளாகி கிடக்கின்றார். இதை பார்க்கின்ற ஒரு மகன் தனது 2 சகோதரனிடத்தில் கூற அவர்கள் அதை மறைக்கின்றார்கள். அவ்வாறு மறைத்த பிறகு விழித்தெழுந்த இந்த நோவா எந்த மகன் இவரது ஆடை விலகி இருந்ததை பார்க்கின்றானோ அவனை சபித்து நீ அவர்களுக்கு அடிமையாக இருப்பாய் என்று சொல்கின்றார். இரண்டாவதாக தொடக்க நூல் 19வது அதிகாரத்தில் லோத்து என்று சொல்லக்கூடிய மனிதரை பற்றி நாம் பார்க்கலாம். ஆபிரகாமின் சகோதரனின் மகனாக இருந்தவர் இந்த லோத்து. சோதோம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இவர் குடிபெயர்கின்றார். இவர் தன்னுடைய உறவினரோடு இணைந்து வாழாமல் அவர் ஆபிரகாமிடமிருந்து தனியே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இங்கே இவருடைய வாழ்வில் ஒரு நிகழ்வு நடக்கின்றது. இவரும் மது அருந்துகின்றார். மது அருந்தி இவர் செய்த செயலானது மிகவும் அவமானத்திற்குரிய செயலாக இருக்கின்றது. என்ன செய்தார் என்றால், இவருக்கு 2 மகள்கள் பிறக்கின்றார்கள். இந்த மகள்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தந்தையாக இவர் இருக்கின்றார். தான் குடித்ததனால் தன்னுடைய மகள்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தான் தந்தையாகிறோம் என்பதை கூட தெரியாமல் குடி மயக்கத்தில் இருந்த ஒரு மனிதராக இருக்கின்றார். ஆக இந்த 2 மனிதனுடைய வாழ்வை நாம் பார்க்கின்ற வேளையிலே மதுவானது போதையானது நீதிமான்களாக வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் சில வேளைகளிலே பாவத்தின் கரத்தால் இழுத்து கீழே தள்ளுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. 1 அரசர்கள் புத்தகம் 20வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்ற வேளையிலே இங்கே ஒரு அரசரை பற்றி சொல்லப்படுகின்றது. சிரிய நாட்டு அரசன். இந்த அரசன் வழியாக இந்த அரசர்கள் புத்தகம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், எவன் ஒருவன் போதையில் இருக்கின்றானோ அவன் மிகப்பெரிய படைகளை கொண்டிருந்தாலும் அவன் நிச்சயமாக தோற்கடிக்கப்படுவான்.
இவன் சமாரியா என்று சொல்லக்கூடிய பகுதியிலே இஸ்ரேல் மக்களுக்கு அரசனாக இருந்த ஆகாபு என்று சொல்லக்கூடியவனிடத்தில் வருகிறார். வருகின்ற வேளையில் பெரும் படையோடு வருகின்றான், 32 மன்னர்களோடு வருகின்றான். வருகின்றவன் குடி மயக்கத்தில் இருக்கின்றான். எனவே இறைவனுடைய தூதர் ஒரு இறைவாக்கினர் வழியாக ஆகாபு என்று சொல்லக்கூடிய அரசனுக்கு இறைவாக்கு உரைத்து மிக சிறிய படைகளோடு கொண்டு சென்று அவன் இந்த மாபெரும் படையை தோற்கடிப்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. ஆக போதையில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்வில் ஜெயிக்க மாட்டார்கள், தோல்வியை சந்திப்பார்கள் என்பதனை இந்த புத்தகம் அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. லேவியர் புத்தகம் 10வது அதிகாரம் 10வது இறைவசனத்தில் நாம் பார்த்தோம் என்றால், நன்மை எது தீமை எது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதற்கேற்ற வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்றால் போதையை விட்டு விலக வேண்டும் என்று தந்தை இறைவன் ஆரோனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். நீங்கள் சந்திப்பு கூடாரத்திற்குள் செல்லுகின்ற வேளையிலே மது அருந்தாமல் போதை பழக்கத்திற்கு உள்ளாகாமல் நீங்கள் செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லாமல் இருந்தால் நீங்கள் சாகடிக்கப்படுவீர்கள் என்று தந்தை இறைவன் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். நீதிமொழிகள் புத்தகம் 23வது அதிகாரத்தில் நாம் பார்க்கின்ற வேளையிலே, ஞானம் உள்ளவன் போதைப் பொருளுக்கு அடிமையாக மாட்டான் என்றும், எவனொருவன் போதைப் பொருளுக்கு ஆளாகிறானோ அவன் தன்னுடைய வாழ்வில் அனைத்தையும் இழந்தவனாக மாறுவான் என்றும் சொல்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, போதைக்கு அடிமைகளாக மாறுகின்றவர்களை பற்றி சிந்திக்கின்ற வேளையில், போதையால் வாடி வதங்குகின்றவர்கள் இன்றைக்கு தனது மலத்தை அள்ளி தங்களது முகத்திலே தேய்ப்பதை கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தனது உறவினரோடு, தனது மகளோடு, தனது சகோதரியோடு கட்டாயப்படுத்தி உறவு கொள்கிறோம் என்பதை தெரியாமல் இருக்கின்றார்கள். தன்னுடைய தாயை பார்த்து விபச்சாரி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மதி மயங்கியவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய நாளில் வாழ்க்கை இருக்க எதற்கு போதை என்ற மைய சிந்தனையில் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கின்றது? மனித வாழ்வை பற்றி நாம் சிந்திக்கின்ற வேளையில் மிக வித்தியாசமானது, நம்முடைய சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டதாக நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, 9 வகையான போதையை நாம் பார்த்தோம். இந்த 9 வகையான போதைகள் மட்டுமல்ல, வேறு சில போதைகள் இருக்கின்றன. பண போதை, பதவி போதை என்று சொல்லி பல்வேறு வகையான போதைகளுக்குள் நாம் இன்றைக்கு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய பாதுகாவலருடைய விழாவை கொண்டாடுகின்ற வேளையில் நம்முடைய பாதுகாவலர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்? தன்னுடைய சிறு வயதிலேயே பெற்றவரை இழக்கின்றார். அதிகமான சொத்துக்கள் தனக்கு இருக்கின்றன. எனவே இவர் அதிகமாக சொத்தின் மீது ஆசை கொள்ளவில்லை. சொத்தின் மீது ஆசை கொள்ளாதவராக ஏழை எளியவர்களுக்கு அனைத்தையும் கொடுக்கின்றார். தன்னுடைய தந்தை ஆளுநராக இருக்கின்றார். அந்த ஆளுநர் பதவி இவருக்கு கொடுக்கப்படுகின்றது. எனவே இந்த பதவி போதை எனக்கு வேண்டாம் என்று சொல்லி தன்னுடைய மாமனாருக்கு இந்த பதவியை அவர் கொடுத்துவிட்டு தான் ஒரு திருப்பயணியாக சாதாரண உடை அணிந்து கால்நடையாக நடந்து பல்வேறு இடங்களுக்கு பயணிக்கின்றார். பல்வேறு இடங்களுக்கு பயணிக்கின்றவர் இத்தாலி தேசத்திற்கு செல்கின்றார். அங்கே தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது இரக்கம் காட்டுகின்றார். அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருக்கின்றார். நம்முடைய போதை எப்படிப்பட்ட போதையாக இருக்க வேண்டும் என்றால், இதோ நம்முடைய பாதுகாவலரை போன்று பிறரை அன்பு செய்து இருக்கக்கூடிய போதையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டும் என்றால், அல்லது நாம் அழிக்கக்கூடிய இந்த போதையை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாம் 5 காரியங்களை செய்ய வேண்டும். நாம் அன்பு செய்ய வேண்டும். முதலில் யாரை நாம் அன்பு செய்ய வேண்டும்? முதலில் நாம் நம்மை அன்பு செய்ய வேண்டும். இறைமகன் இயேசுவினுடைய போதனையை பற்றி பார்க்கின்ற வேளையில் தன்னை போல் பிறரையும் நேசி என்று சொல்லுகின்றார். ஆக இந்த போதனை எதை சுட்டி காட்டுகிறது என்றால், மனிதர்களாகிய நாம் முதலில் நம்மை அன்பு செய்ய வேண்டும். நம்மை அன்பு செய்யக்கூடியவர்களாக வாழ்கின்ற வேளையிலே போதைக்கு அடிமையாகாதவர்களாக நாம் இருப்போம். இரண்டாவதாக நாம் பிறரை அன்பு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த வார்த்தை நாம் சிந்தித்து பார்க்கின்ற வேளையில் நாம் பிறரை எப்படி நேசிக்க முடியும்? கடவுளை நேசிப்பது போல உனது அயலாரையும் நேசிக்க வேண்டும் என்று கட்டளைகள் கூறுவதை போல நாம் இன்றைக்கு அயலாரை நேசித்துக் கொண்டிருக்கின்றோமா? சாலையோரத்தில் ஒருவர் விழுந்து கிடக்கிறார் என்றால் அவரை தூக்கி விடுவதற்கு நாம் முயற்சி செய்கின்றோமா? அல்லது அதை கடந்து செல்வதற்கு நாம் முயற்சி செய்கின்றோமா? நாம் பிறரை அன்பு செய்கின்ற வேளையிலே நாம் போதையை விலக்கி பிறரை அன்பு செய்து வாழக்கூடிய வரத்தை பெற்றுக் கொள்வோம் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அன்னை தெரசாவை எடுத்துக் கொள்ளலாம். பிறரை அன்பு செய்த ஒரு பெண்மணியாக அவர் இருக்கின்றார். ஒருமுறை அவரோடு இணைந்து ஒரு சில சகோதரிகள் ஆலயத்தில் திருப்பலி காண வேண்டும் என்று செல்லுகின்றார்கள். அவ்வாறு செல்லுகின்ற வேளையிலே ஒரு மனிதர் சாலையோரம் கிடக்கின்றார். அவரை தூக்கி விடுவதற்காக அவர் செல்லுகின்ற வேளையில் மற்ற சகோதரிகள் திருப்பலிக்கு நேரமாகிவிட்டது வாருங்கள் என்று அழைக்க, நீங்கள் செல்லுங்கள், நான் இந்த மனிதரில் இயேசுவை கண்டுவிட்டேன் என்று சொல்லி அந்த மனிதருக்கு உதவி செய்த பெண்மணியாக, பிறரை நேசித்த ஒரு பெண்மணியாக அவர் இருக்கின்றார். மூன்றாவதாக கணவன் மனைவியை, மனைவி கணவரை அன்பு செய்து வாழ வேண்டும். போதையை பற்றி சிந்திப்பதற்கு நமக்கு பெரிய வாய்ப்பு ஒன்றும் கிடைக்காது. அன்பார்ந்தவர்களே, அன்றைய காலகட்டத்தில் ஒரு கணவன் மனைவியை பார்த்து உச்சக்கட்ட மிரட்டலாக சொல்கின்ற வார்த்தை என்ன என்று பார்த்தோம் என்றால், நீ அதிகமாக பேசினாய் என்றால் உன்னை வெட்டி விட்டு விடுவேன் என்று சொல்வார், உன்னை விவாகரத்து செய்து விடுவேன் என்று பயமுறுத்துவார். ஆனால் இன்றைக்கு பார்க்கின்றோம், இந்த 10 ஆண்டுகளில் 350% மனமுறிவு, விவாகரத்து ஏற்பட்டிருக்கின்றது தமிழகத்தில். நாம் 100க்கு சதவிகிதம் பார்ப்போம். ஆனால் இந்த 10 ஆண்டுகளிலே 350% மனமுறிவு ஏற்பட்டிருக்கின்றது. கடவுள் மனிதரை படைத்து அவரோடு இணைந்து பெண்ணை படைத்த வேளையிலே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்ற சிந்தனை சொல்பவராக, இந்த பிரிவை பற்றி நினைக்காதவராக சேர்த்து வைக்கின்றார். ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் பிரிந்து வாழக்கூடிய அவல நிலை இருக்கின்றது. எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் 5வது அதிகாரத்தில் 22வது இறைவசனத்தில் பார்க்கின்றோம், திருமணமான பெண்களே உங்களது கணவருக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதே எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே 5வது அதிகாரம் 25வது இறைவசனத்தில் நாம் வாசித்தோம் என்றால், திருமணமான ஆண்களே உங்களது மனைவியை நீங்கள் அன்பு செய்யுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆக இங்கே அன்பு எப்பொழுது பிறருக்கு கொடுக்கப்படுகின்றதோ அப்பொழுது இங்கே போதை உள் நுழைவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு உறவினர் மற்றவர்களிடத்தில் பேசாமல் சண்டையிட்டு ஒதுங்கி இருப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு அந்த மனிதர் சொல்லுகின்ற செய்தி இவ்வாறாக இருக்கும்: நான் அவன் இறந்தாலும் அவனுடைய வீட்டிற்கு செல்ல மாட்டேன், நான் இறந்தாலும் அவன் என்னுடைய வீட்டிற்கு வர தேவையில்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தீமோத்தேயுவுக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே 5வது அதிகாரத்தில், முதல் திருமுகத்தில் 5வது அதிகாரத்தில் 8 முடிய உள்ள வசனங்களை வாசித்தோம் என்றால், நீ உன்னுடைய உறவினரை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், நீ உன்னுடைய உறவினரை அன்பு செய்யாவிட்டால் நீ கடவுளுக்கு எதிரானவனாக இருக்கின்றாய் என்று தீமோத்தேயுவுக்கு எழுதப்பட்ட திருமுகம் அழகாக சுட்டி காட்டுகின்றது. ஆக நான்காவதாக நாம் உறவினரோடு அன்பு பாராட்டக்கூடிய மக்களாக, உறவினரை அன்பு செய்து வாழக்கூடிய மக்களாக வாழ்கின்ற வேளையிலே போதை உள்ளே நுழைவதற்கு வாய்ப்பில்லை. இறுதியாக நாம் திரு அவையை அன்பு செய்து வாழ வேண்டும். திரு அவை என்று சொல்லுகின்ற வேளையில் நாங்கள் எப்படி திரு அவையை அன்பு செய்ய முடியும்? திரு அவையை கடவுள் ஏற்படுத்தினார், கடவுள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த வழிநடத்துதலில் அவரோடு இணைந்து அவருடைய பணியை ஆற்றுவதற்கு அருட்சகோதரிகளும் குருமார்களும் இருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு, நல்ல மேய்ப்பர்களுக்கு நம்மாலான உதவியை நாம் செய்கின்ற வேளையிலே, அவர்களுக்காக ஜெபிக்கின்ற வேளையிலே, வாழ்கின்ற வேளையிலே திரு அவையை அன்பு செய்து வாழ வேண்டும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த 5 நிலைகளில் நாம் பிறரை அன்பு செய்து வாழ்கின்ற வேளையிலே நாம் போதையை பற்றி நினைக்காமல் அன்பையும் உறவையும் பற்றி மட்டுமே சிந்தித்து தியானித்து வாழ்வோம் என்பதனை இன்றைய நாளானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு மனித வாழ்வு எப்படி இருக்கின்றது?
மனிதர்களுடைய வாழ்வை பற்றி நாம் சிந்திக்கின்ற வேளையில் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனுடைய உடலில் என்ன நடக்கின்றது என்பதை நாம் பார்த்தோம் என்றால், ஒரு மனிதன் இறந்து 2.5 நாட்களில், அதாவது 1.5 நாட்களில் 36 மணி நேரத்தில் அவனுடைய உடலில் ஈக்கள் முட்டையிடுகின்றன என்று அறிவியல் சொல்கின்றது. ஒரு மனிதன் இறந்து 2.5 நாட்களில், அதாவது 60 மணி நேரத்தில் லார்வாக்கள் என்று சொல்லக்கூடிய புழுக்கள் தோன்றுகின்றன என்று அறிவியல் சொல்கின்றது. ஒரு மனிதன் இறந்த மூன்றாவது நாளில் அவனது கையில் இருக்கின்ற நகங்கள் கழன்று விடுகின்றன என்றும் அறிவியல் சொல்கின்றது. ஒரு மனிதன் இறந்த நான்காவது நாளில் அவனுடைய பற்களில் இருந்து ஈறுகள் தொலைகின்றன என்று அறிவியல் சொல்கின்றது. ஒரு மனிதன் இறந்த ஐந்தாவது நாளில் அவனது உடலில் இருக்கின்ற மூளையானது திரவமாக வடிந்து உருகுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஒரு மனிதன் இறந்து ஆறாவது நாளில் அவனுடைய வயிற்று பகுதி, வாயுக்களால் நிறைந்த வயிற்று பகுதியானது வெடிக்கிறது என்று அறிவியல் சொல்கின்றது. ஒரு மனிதன் இறந்த 2 மாதத்தில் 60 நாட்களில் அவன் மண்ணோடு மண்ணாக அவன் உருகி நிலையிழந்து போகின்றான் என்றும் அறிவியல் சொல்கின்றது. ஆக மனிதனுடைய வாழ்க்கைக்கு பிறகு, அவனுடைய இறப்பிற்கு பிறகு அவனுடைய உடலில் இவ்வளவு மாற்றம் ஏற்படுகின்றது. ஆனால் மனிதன் உயிரோடு இருக்கின்ற வேளையிலே என்ன நடக்கின்றது? வயநாட்டில் நடந்த சம்பவம் நாம் அனைவரையும் பல வேளைகளில் சிந்தித்து பார்ப்பதற்கு ஒரு அழைப்பை தருகின்றது. ஒரு குடும்பத்தில் இறந்து போனவர்களை தேடுகின்ற வேளையில் ஒரு தந்தைக்கு ஒரு மகளின் கரங்கள், ஒரு கை மட்டும் கிடைக்கின்றது. அந்த கையை தூக்கி பிடித்தவராக அழுது கொண்டிருக்கின்றார். இவை அனைத்தும் மனித வாழ்வானது எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கின்றது. ஒருவனுடைய நாளானது குறித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய முன்தினம் எங்களது பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பெண் குழந்தை பிளட் கேன்சரால் இறந்து போகின்றாள். 24 வயதுள்ள இளைஞர் ஒருவர் கடந்த வாரத்தில் ஒரு விபத்தில் சிக்கி அவர் மரணி போகின்றார். யாரும் நினைத்து பார்ப்பதில்லை. எவ்வளவோ எத்தகைய விதமான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். வயநாட்டில் ஒரு சம்பவம் நடக்கின்றது. அந்த சம்பவம் நடக்கின்ற அந்த முந்திய இரவில் என்ன நினைத்திருப்பார்கள்? நாளை தினத்தில் நாம் அங்கு செல்ல வேண்டும், நாளை தினத்தில் இந்தந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும், நாளை தினத்தில் இதை நீ சமைத்து தர வேண்டும், நாளை தினத்தில் நான் படித்த கல்லூரிக்கு செல்ல வேண்டும், நான் சேகரித்து வைத்திருக்கின்ற சொத்துக்களுக்கு நான் பொறுப்பாக அனைத்தையும் கூட்டி சேர்க்க வேண்டும், பல காரியங்களை படிக்க வேண்டும், சொத்து சுகங்களை கூட்டி வைக்க வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டியிருப்பார்கள். ஆனால் விடிந்து பார்க்கின்ற வேளையிலே அதில் திட்டமிட்ட பலரும் இல்லாமல் போய்விட்டார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, கடவுள் கொடுத்த இந்த வாழ்வு மிகவும் உன்னதமானது. நம்முடைய வாழ்க்கை பயணம் எவ்வளவு நாட்கள் என்று நம்மால் யூகிக்க முடியாத நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இத்தகைய சூழ்நிலையிலே வாழ்க்கை இருக்க எதற்கு போதை என்ற சிந்தனையில் சிந்திக்கின்ற நாம், நம்முடைய வாழ்வில் எவ்வளவோ காரியங்கள் இருக்கின்றன. நமது உடலையும் நமது உறவுகளையும் அழித்துக் கொள்வதற்கு ஒரு சில வேளைகளில் இந்த போதை பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடவுளை முதன்மையாக நாம் கொண்டு வாழ்கின்ற வேளையில், நாம் அவருடைய மக்களாக வாழ்கின்ற வேளையில் இந்த போதைகளை விட்டு விலகி வாழ்வோம் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆக அன்பார்ந்தவர்களே, நம்முடைய பாதுகாவலர் புனித ஆரோக்கியநாதர் தன்னுடைய வாழ்வில் பல்வேறு விதமான போதைகளுக்கு உள்ளாகி விடாமல், அடிமையாகி விடாமல், கடவுளுக்கு உரிய ஒரு மனிதராக வாழ்ந்து ஏழை எளியவரை அன்பு செய்து பிறரன்பு பணிகளில் தன்னை முழுமையாக கரைத்து அதன் வழியாக இறைவனை மாட்சிப்படுத்தியது போல இன்றைக்கு அவரின் பாதுகாவலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய நாமும் அழைக்கப்படுகின்றோம். வாழ்க்கை இருக்கின்றது, எதற்கு போதை என்ற சிந்தனையில் சிந்திப்பவர்களாக வாழ்கின்ற வேளையிலே ஹாலிவுட் நடிகர் ஒருவர், ஜிம் கேரி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் ஒரு வார்த்தை சொல்லுகின்றார். நான் என்னுடைய வாழ்வில் மதுவிற்கும் போதை பழக்கத்திற்கும் அடிமையாகிவிடக் கூடாது என்பதில் மிக உறுதியாக இருக்கின்றேன். ஏனென்றால் வாழ்க்கை அழகானது என்று கூறுகின்றார். நம்முடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கை. இந்த அழகான வாழ்க்கையை நாம் வாழ்ந்திட, இறைவனின் அருளாசீரோடு நாம் வாழ்ந்திட, இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாமல் வாழ்க்கையை ருசித்து அனுபவித்து வாழக்கூடிய வரத்தை கேட்டு தொடர்ந்து இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.